பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய நாளில் தான் இருந்துட்டு இருக்கோம். இந்த மாசம் அப்படிங்கிறது இப்போ ஆரம்பிக்குது. நமக்கு வந்து கடந்த மாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசமாக நம்ம எவ்வளவோ அமல் செஞ்சிருப்போம். ஆனால் இந்த ஒரு மாசம் இப்போ ஆரம்பிக்கும் போது ஆரம்ப நாள்லயே நம்ம அமல் செய்து துவங்கி வைக்கிறதுங்கிறது இந்த மாசம் முழுவதும் நமக்கு ரஹ்மத்தா பரக்கத்தா அமையும். அதுல வந்து நம்ம நிறைய அமல்கள் வந்து திக்ரு துவான்னு ஓதுவோம். இன்னைக்கு நம்ம அதுல சூறாவை தான் பார்க்க போறோம். ஏன் சூறாவை பார்க்க போறோம்னா, சூறாக்கள் அப்படிங்கிறது குரான்ல இருந்து வரக்கூடியது. இந்த குரான்ல இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்வழிக்காகவும் இன்னும் நமக்கு அருட்கொடையாகவும் இறக்கப்பட்டிருக்கு. அதை கொண்டு நம்ம செல்வத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும், ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும், நிம்மதி, வாழ்வாதாரம்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேணுங்கிற எல்லாத்தையுமே அதுவே கொடுக்கும். அதனாலதான் நம்ம சூறாக்களுடைய சிறப்புகளை உணர்ந்து அந்த சூறாக்களை ஓதி மாதங்களை தொடங்கணுங்கிறது அவசியமா இருக்கு. அதுல நம்ம இன்னைக்கு ஒரு 6 சின்ன சூறாக்களை சொல்ல போறோம். ஒவ்வொரு சூறாவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சூறாவா தான் இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய சிறப்பை அறியாம நம்ம ஓதாம இருக்கிறோம். மாத ஆரம்பத்துல இந்த ஒவ்வொரு சூறாவையும் மூன்று மூன்று முறை ஓதி வைத்துக் கொள்ளுங்க. இப்ப அதுல முதல் சூறா என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா அஸ்ரு சூரா. அஸ்ருனா வல்லஸ்ரி இன்னல் இன்சானு சூரா. வல்லஸ்ரி இன்னல் இன்சானு சூறால வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹு மனிதர்களுக்கான படிப்பினையை வந்து கொடுக்குறான். அதுவும் வந்து இந்த உலகத்துல வாழ்றதே அல்லாஹு சொன்ன மாதிரி நம்ம நடந்து மறுமையை வந்து அடைந்து கொள்வதற்கு தான். அதற்கான வழிகாட்டுதலாக இந்த சூறால அல்லாஹ் வந்து தெளிவுபடுத்துறான். நீங்க ஈமான் கொண்டிருங்க, அமல்கள் செய்து வாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறுமையா இருந்து நல்ல விஷயங்களை ஏவி வாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் உபதேசிப்பதை பத்தி தெளிவுபடுத்தின சூறா தான் இந்த வல்லஸ்ரீ சூறா. இது ரொம்ப சின்ன சூறா, ஆனா இதை 3 முறை ஓதிவாங்க. அதன் மூலமாகவே உங்களுக்கு நேர்வழி கிடைத்து மறுமையில சொர்க்கமும் கிடைக்கும். முதல் சூறா அந்த சூறா ஓதிக்கோங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னா கல் கௌசர் சூறா. இந்த கௌசர் சூறா அப்படிங்கிறது அருட்கொடைகளை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு சூறாவா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டத்தோடு இருந்தபோது, கவலையோடு இருந்தபோது அவர்கள் கவலையை போப்பதற்காகவே அல்லாஹ் இறக்கிய சூறா தான் இந்த இன்னா அஹ்தீனா கல் கௌசர் சூறா. இது ரொம்ப எளிமையான சூறா தான். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா தொழுகையில கூட வந்து இதெல்லாம் ஓதக்கூடிய மனப்பாடமா வச்சிருக்கக்கூடிய சூறா தான் இந்த இன்னா அஹ்தீனா கல் கௌசர் சூறாவை 3 முறை ஓதிக்கோங்க. அல்லாஹுவே உங்களுக்கு இதன் மூலமாக ஆறுதல் கொடுப்பான், எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுவான், அருட்கொடைகளை நிரப்பமாக்குவான். அடுத்து மூன்றாவதா பாத்தீங்கன்னா நஸ்ரு சூரா. இதாஜாஹா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கக்கூடிய சூரா. இந்த இதாஜாஹா நஸ்ருல்லாஹி அப்படிங்கிறது அல்லாஹுடைய உதவியும் பெற்றுத்தரும், அல்லாஹுடைய வெற்றியும் பெற்றுத்தரக்கூடிய சூரா. ஏன்னா அதுல வரக்கூடிய அந்த நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு அப்படின்னு இருக்கு பாருங்க, அது ரெண்டுக்கு என்ன அர்த்தம்னா நஸ்ருனா உதவி, ஃபத்ஹுனா வெற்றின்னு அர்த்தம். அப்ப வெற்றியும் உதவியும் அல்லாஹுவின் புறத்துல உங்களுக்கு வரும். நீங்க எந்த விஷயம் செய்தாலும் இந்த மாசம் முழுவதும் வெற்றியா இருக்கும். அல்லாஹுடைய உதவி கொண்டு அது நேர்வழிப்படுத்தப்படும். அதனால உங்களுக்கு யாருடைய உதவியும் தேவைப்படாது. இந்த மாசமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். முதல் 3 சூறா இப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? இன்னா கல்கோசரும் இதாஜாக நஸ்ருல்லாஹியும் வல்லஸ்ரீயும் சொல்லியிருக்கோம். அடுத்த 3 சூறா என்னன்னு பாத்தீங்கன்னா 3 குல் சூராஸ். மூணுமே உங்களுக்கு தெரியும். குல் அவுது பிரபின் நாஸ், குல் அவுது பிரபின் ஃபலக், குல் ஹுவல்லாஹு அஹது. இந்த மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பிற்கான முஅவ்வியாத் அப்படின்னு சொல்லக்கூடிய சூறாக்கள்னு சொல்லப்படுது. இதை ஒருத்தர் ஓதிட்டாவே போதும், அவங்களுக்கு அந்த மாதமே பாதுகாப்பாக இருக்கும். அல்லாஹுடைய புறத்துல நீங்க தேடி பெறக்கூடிய அனைத்தையுமே இதுவே கொடுத்துரும். உங்களுக்கு எது வேணுமோ, உங்களுக்கு தேவையான வாழ்க்கை, வசதி, வருமானம், இன்னும் நன்மைகள் அனைத்துமே இதுவே வந்து போதுமானது. இதை மூன்றையும் மூன்று மூன்று முறை ஓதணும். நம்ம முதல் சொன்ன மூன்றையும் மூன்று முறை தான் ஓதணும். இந்த மூணையுமே தனித்தனியா மூணு மூணு முறை ஓதிக்கொள்ளணும். ஒவ்வொரு தடவையும் சூறா ஓதும் போது நடுவுல பிஸ்மி ஓதி ஓதுங்க, அதுதான் சிறப்பா இருக்கும். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் ஓதிட்டு சூறா ஓதுங்க. மறுபடியும் ரெண்டாவது தடவை ஓதும் போதும் பிஸ்மி சொல்லுங்க, மூணாவது தடவை ஓதும் போதும் பிஸ்மி சொல்லுங்க. ஏன்னா குரான்ல வந்து இருக்கக்கூடிய சூறாக்கள் 114ல அல்லாஹ் வந்து தௌபா சூறாவை தவிர எல்லாத்துக்குமே பிஸ்மி கொடுத்திருக்கான். ஒவ்வொரு சூறாவும் வந்து என்ன பண்ணிருக்கான், பிஸ்மி சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்கான். அடுத்தடுத்த சூறா ஒரு சூறா முடிஞ்சனுமே நமக்கு குரான்ல வருது, இருந்தாலும் அதுல பிஸ்மி வருது இல்ல. அதனால நாமளும் வந்து எத்தனை தடவை சூறா ஓதுனாலும் பிஸ்மி ஓதி ஓதுவது சிறப்பு தான். ஒரு சூறாவே ஓதுறோம், பிஸ்மி ஓத முடியாதா? கண்டிப்பா ஓத முடியும். அதை ஓதிட்டு இந்த மாதம் முழுவதும் ரஹ்மத்தா பரக்கத்தா இருக்கணும் துவா செஞ்சுக்கோங்க. அல்லாஹ் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நல்லதே வைப்பான். நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க. உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் சிறந்ததாக வந்து இந்த மாதத்தை அனுப்பி வைப்பானாக, இந்த மாதத்தை அமைத்து வைப்பானாக. உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் இந்த மாதத்தில் நிறைவேறணும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உங்களுடைய துவால என்னையும் சேர்த்துக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மறக்காம லைக் பண்ணி, இன்னும் நம்ம சேனல்ல வந்து மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஒரு ஹதியாவாக.